World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ONLINE ASTRO TV நேயர்கள் மற்றும் சஷ்டிக் குழுமத்தின் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்முடைய சஷ்டி குழுமத்தின் ஒரு நிறுவனமான சஷ்டிக் மேட்ரிமோனி சார்பாக நிறைய பேருக்கு நம்ம திருமணம் செய்து வச்சிட்ருக்கோம். எல்லா மேட்ரிமோனியை கம்பேர் பண்ணும்போது நம்மளோட மேட்ரிமோனியோட சிறப்பு என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு மேட்ரிமோனி சர்வீஸ் ரன் பண்ணுறவங்க தனியாக ஒரு அஸ்ட்ராலஜர் அவுட் சோர்ஸ் பண்ணி அந்த ஜாதக கட்டங்கள் பொருந்துதான்னு பார்த்து அந்த மணமகன் வீட்லேயும் மணமகள் வீட்டுக்கும் ஒரு கனெக்ஷன்ஸை ஏற்படுத்துவாங்க. பட் நம்மளோட மேட்ரிமோனியில் என்னென்னா, நம்ம பல வருடங்களாக இந்த திருமண பொருத்த விஷயத்துலையும் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் நிறைய ஆராய்ச்சிகள் செய்து ஒரு மகிழ்ச்சிகரமான திருமண வாழ்க்கை அமைவதற்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு ஜாதகத்தில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வழிகாட்டுதல் கொடுத்துட்ருக்கோம். நாமளே அந்த மேட்ரிமோனி சர்வீஸ் ஆரம்பித்து பண்ணும்போது அவங்க மணமகன் மணமகள் ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் பார்த்து எந்த ஜாதகம் பெஸ்ட்டாக பொருந்ததோ அவர்களுக்கு நம்ம அடுத்த கட்ட விஷயங்களை வழிகாட்டுதல் கொடுக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த சஷ்டிக் மேட்ரிமோனி சர்வீசஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பொதுவாக இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு மேஜராக ஒரு முக்கியமான விஷயத்தில் விழிப்புணர்வு தேவைப்படுது. எல்லாருமே திருமணம் அப்படின்னு வந்த உடனே ஒரு குழந்தைங்க படித்து முடித்த உடனே, குறிப்பாக ஒரு பெண் பிள்ளைகள் படித்து முடித்த உடனே 22 வயசுலேயே திருமணம் பண்ணிடணும், பெண் பிள்ளைகளை ரொம்ப நாள் வயசாகி வச்சுருக்கக்கூடாது, கல்யாணம் ஆகாமல் போயிடும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணிடுறாங்க. சில ஆண்களுக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவங்க படித்து முடிச்சதுக்கப்புறம் லைஃப்பில் நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் திருமணம் பண்ணணும்னு 30 வயசு 31 வயசு வரைக்கும் திருமணம் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இது ரெண்டுமே ரியாலிட்டியான ஒரு விஷயங்களாக இருக்குது. நிறைய பேரண்ட்ஸ் இதனால் மன உளைச்சல் ஆகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பேரண்ட்ஸுமே இந்த வீடியோ பார்க்குறவங்க தெளிவான சில புரிதல்களுக்கு வர வேண்டியது இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் பண்ண முடியாது. அவங்களோட ஜாதகத்தில் என்ன பிராப்தம் இருக்கோ அந்த பிராப்தத்தை அடிப்படையாக வைத்து தான் அவங்களுக்கு பொண்ணோ பையனோ பார்க்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு எந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகணும்னு இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த காலகட்டத்தை தான் நீங்கள் திருமணம் பார்க்கவே ஆரம்பிக்கணும். அப்படி பார்க்கும்போது தான் அது சரியான ஒரு வரன் நம்ம முடிக்க முடியும். நிறைய பேர் பொருளாதாரத்தில் நல்லா இருக்கிற மாப்பிள்ளையை பார்க்கணும், நிறையா ஆண்கள் அழகாக இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படின்லாம் ஆசைப்படுவாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட மாப்பிள்ளை அமையணும்னு இருக்கோ அந்த மாதிரி மாப்பிள்ளை தான் அமையும். உத்தியோகத்துக்கு போகிற மாப்பிள்ளை அமைவாங்களா, சொந்த தொழில் பண்ணுற மாப்பிள்ளை அமைவாங்களா, அல்லது வெளிநாட்டில் இருக்கிற மாப்பிள்ளை அமைவாங்களா, யாரை கல்யாணம் பண்ணால் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு ஜாதகத்துக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் எதையுமே ஆராய்ச்சி பண்ணாமல் அவங்களே ஒரு முடிவுக்கு வந்து அவங்களே திருமணத்துக்குள்ளே போகிறனால தான் இன்றைக்கி நிறையா விவாகரத்துகள் நடக்கிறதுக்கான காரணம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் நிறையா தம்பதிகள் இருக்கிறதுக்கு காரணம், கல்யாணம் ஆனோடனே ஆயுள் பங்கம் ஏற்பட்டு குறைவான ஆயுள்லேயே பொண்ணோ பையனோ சூசைட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு காரணம், வரதட்சணை கொடுமையால் கஷ்டப்படுறது, இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா ஜாதகத்தை ஒழுங்காக பார்க்காதது தான். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன உலகத்தில் இன்றைக்கி சிஸ்டமில் போட்டாலே, ஒரு கூகுளில் போனாலே, ஒரு பெண்ணோட நட்சத்திரத்தையும் ஆணோட நட்சத்திரத்தை கொடுத்தாலே அது பொருத்தம் பார்த்து அதுவே எவ்வளோ 10க்கு எவ்வளோ பொருத்தம்னு வந்துடுது. ஸோ இதை வந்து ஒரு 10% பொருத்தமாக தான் நம்ம எடுத்துக்கணும். மீதி 90% பொருத்தம் கட்ட பொருத்தம்னு சொல்லுவோம். இரண்டு பேருடைய கட்டத்தையும் கிரகத்தையும் தசாபுக்தியும் அவங்களுடைய திதி என்ன பிறந்திருக்காங்க, கரணம் என்ன பிறந்திருக்காங்க, யோகம் என்ன பிறந்திருக்காங்க, இதை இவ்வளோ விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பை வந்து திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். இது நிறைய பேருக்கு புரிதல் இருக்கிறதில்ல. ஸோ அதனால் நம்ம சஷ்டிக் மேட்ரிமோனி சர்வீஸில் என்ன பண்ணுறோன்னா, நம்மள்கிட்ட யார் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு திருமண பொருத்தம் இலவசமாகவே பார்த்து அவங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரொஃபைலாக இதுதான் பர்ஃபெக்டாக பொருந்ததுன்னு சொல்லி நான் சொன்ன இப்போ எல்லா விதமான பொருத்தங்களையும் பார்த்து அவங்களுக்கு நம்ம இணைக்கிறோம். அது மட்டும் இல்லை, அவங்க திருமண பொருத்தம் பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து எந்த தேதியில் திருமணம் பண்ணணும், எந்த முகூர்த்தத்தில் திருமணம் பண்ணணும், இல்லை கோயிலில் திருமணம் பண்ணணுமா, மண்டபத்தில் திருமணம் பண்ணணுமா, மண்டபத்தில் கூட மண்டப பேர் கூட அவங்க ஜாதக ரீதியாக கரெக்டாக இருக்கணும். ஏன்னா மண்டபம் ஒரு பேர் கூட சில இடங்களில் பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ முருகன் பேரில் ஒரு மண்டபம் இருக்கும், அந்த மண்டபத்தை அவங்க சூஸ் பண்ணுவாங்க. பொண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு போனால் அந்த மண்டபத்தில் அட்வான்ஸ் கொடுத்து அவங்க போய் திருமணம் பண்ணும்போது என்ன ஆகும்னா அங்கே பிரச்சனைகள் ஏற்பட்டு கல்யாணம் நின்னதெல்லாம் நிறையா வாடிக்கையாளர்களில் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி அந்த பத்திரிக்கை அடிக்கிறது கூட என்ன கலரில் அடிக்கணும், ஒரு பெண்ணுக்கு வந்து முகூர்த்த புடவை சூஸ் பண்ணுவாங்க, அந்த புடவை கூட என்ன கலரில் சூஸ் பண்ணணும், இப்படி ஜாதக ரீதியாக எல்லாத்தையுமே அக்யூரஸியாக பார்த்து அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் வந்து நம்மளோட மேட்ரிமோனி சர்வீஸ் மூலிமா கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எங்கள்கிட்ட உங்களோட ப்ரொஃபைலை மட்டும் பதிவு பண்ணால் போதும், எண்ட் டு எண்ட் சர்வீஸாக கல்யாணம் முடிகிற வரைக்கும் என்னென்ன விஷயங்களோ அதை எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ஃப்ரீ சர்வீஸாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து மேட்ரிமோனி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு காஸ்ட் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய மேட்ரிமோனி சார்பாக நடத்தக்கூடிய அறக்கட்டளைக்கு நீங்கள் டொனேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். மற்றபடி நீங்கள் பொருத்தத்துக்கு தனியாக அமௌண்ட் கொடுக்க தேவையில்லை, முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு தனியாக அமௌண்ட் கொடுக்க தேவையில்லை. எல்லா சர்வீசஸையும் நாங்கள் அதிலேயே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுக்காக ஒரு டீம் வந்து தனியாக நம்ம ஆஃபீஸில் ஃபிக்ஸ் பண்ணி வேலை பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய பீப்புளுக்கும் தன்னோட கம்யூனிட்டிலேயே மாப்பிள்ளை அமையணும் பொண்ணு அமையணும்னு எதிர்பார்க்குறாங்க. முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு சில ஜாதகத்தில் அந்த திருமணம்னு சொல்லக்கூடிய பாவம் கலத்திர பாவம்னு சொல்லுவோம். அந்த கலத்திர பாவம் வந்து பிரச்சனையாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வேறு கம்யூனிட்டியில் தான் கல்யாணம் பண்ணணும். சில பசங்களுக்கு வந்து டிவோர்ஸ் ஆன பொண்ணை கல்யாணம் பண்ணால் தான் லைஃப் நல்லாயிருக்கும். சில பேருக்கு விடோவை கல்யாணம் பண்ணால் தான் லைஃப் நல்லாயிருக்கும். சில பேருக்கு தன்னோட வயசில் 6 மாதம் மூத்த பெண்ணை திருமணம் பண்ணால் தான் லைஃப் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த மேட்ரிமோனி விஷயத்தில் இருக்குது, இந்த திருமண பொருத்த விஷயத்தில் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாதனால தான் இன்றைக்கி சமுதாய பிரச்சனைகளில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த திருமண பிரச்சனை இருக்குது. அது டிவோர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கான காரணம் இதுதான். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்துக்கு முன்னாடி ஜாதகத்தை ஒழுங்காக பார்க்காம இருக்கிறது தான் ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. ஸோ இப்போ இந்த ஸ்க்ரீனில் ஒரு இதை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. பொதுவாக வந்து இது ஒரு சின்ன ஒரு காமெடி மாதிரி சொல்லலாம். இன்றைக்கி 90 கிட்ஸ் எல்லாருக்குமே வந்து என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 90 கிட்ஸில் பிறந்தவங்க எல்லாருமே நம்ம அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நல்ல பொண்ணு பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு, இப்போ அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, காலேஜ் படிக்க போகும்போது நீ எந்த பொண்ணையும் லவ் பண்ணிடாத, எந்த பையன் பின்னாடியும் போயிடாத, நாங்கள் வீட்டில் பார்த்து உங்களை கல்யாணம் பண்ணி வைப்போம்னு சொல்லி ஒரு அஷூரன்ஸ் கொடுத்து அனுப்பியிருப்பாங்க. இன்றைக்கி 90 கிட்ஸ் எல்லாருக்கும் காலேஜ் முடித்து வேலைக்கு போய் பல வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. இப்போ எல்லோரும் என்ன ஃபீல் பண்ணுறாங்க, நான் கம்முன்னு காலேஜ் படிக்கும் போதே எனக்கு அந்த பொண்ணு ப்ரொபோஸ் பண்ணுச்சு, அந்த பையன் ப்ரொபோஸ் பண்ணால் நான் கம்முன்னு லவ் மேரேஜே பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இந்த புலம்பலுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, சரியான வழிகாட்டுதல் இல்லாததான். இன்றைக்கி எத்தனையோ பேருக்கு 30 வயசாயும் திருமணமாகாமல் இருக்குன்னா, அதுக்கு முக்கியமாக ஜாதகத்துக்குள்ளே நாங்கள் 2 விஷயம் பார்க்குறோம். இது இன்னும் விழிப்புணர்வு நிறைய பேருக்கு வராமல் இருக்குது. ஒரு ஜாதகத்துக்குள்ளே காசி ஜாதகம்னு ஒன்று இருந்ததுன்னா, அதாவது காசி ஜாதகம் என்னங்கிறதே நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த காசி ஜாதகம்னு ஒன்று இருந்ததுன்னா அவங்களுக்கு திருமணம் நடக்காது, அவ்வளோ சீக்கிரம் நடக்காது, டிலேவாக தான் நடக்கும், 30 வயசுக்கு மேலே தான் நடக்கும். அதை நிவர்த்தி பண்ணணும். காசிக்கு போய் நிவர்த்தி பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு திருமணம் நல்ல விதமாக நடக்கும். அதுக்கப்புறம் முடக்கு தோஷம் அப்படிங்கிறது ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கும். கலத்திரஸ்தானமோ அல்லது குடும்பஸ்தானமோ அல்லது குழந்தை பாக்கியஸ்தானம் முடக்கில் பாதிக்கப்பட்டால் அவங்களுக்கும் திருமணம் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ என்னோட ஜாதகமே அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். நான் காசி ஜாதகம், எனக்கு முடக்கு தோஷம் இருந்தது. காசி போயிட்டு வந்துட்டு முடக்கெல்லாம் நிவர்த்தி பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு. மிராக்கலாக முதல் தடவை காசி போயிட்டு வந்த உடனே 3 மாதத்தில் எனக்கு பொண்ணு ஃபிக்ஸ் ஆச்சு. இந்த மாதிரி எவ்வளவோ கிளைண்ட்ஸ் வந்து நாங்கள் எக்ஸாம்பிளாக சொல்லலாம். காசி போயிட்டு வந்து கல்யாணம் ஆயிருக்கு. இரண்டாவது திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கூட காசி போயிட்டு வந்து ஆயிருக்கு. நிறையா பேருக்கு ஒரு பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு. அதுக்கு நிறையா பேர் ஆதாரமாக நிறைய பேரை காமிக்கலாம், நிறைய பேர் எங்கள்கிட்ட ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக இந்த வீடியோ சொல்கிறேன்னா, நிறையா எந்த கம்யூனிட்டியை சேர்ந்த ஆட்களாக இருந்தாலும் மக்களாக இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்கும்போது முதல்ல உங்கள் ஜாதகத்தில் அந்த பிரச்சனை இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது நிறையா பேருக்கு தெரியறதில்ல, நிறையா ஜோதிடர்களுக்கும் தெரியறதில்ல. நாங்கள் நிறையா ஜோதிட வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நிறையா ஜோதிடர்களும் எங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க. அதே மாதிரி நிறையா மக்கள் ஜாதகம் பார்க்க வரும்போது, நீங்கள் தான் காசி ஜாதகம்னு சொல்கிறீங்க, நீங்கள் தான் முடக்கு தோஷம்னு சொல்கிறீங்க, எங்கள் ஊரில் கிராமத்தில் நாங்கள் ஜோசியர்கிட்ட காமிக்கும் போது அதெல்லாம் இல்லைன்னு சொன்னாங்க, நாங்களும் நிறையா பரிகாரம் பண்ணிட்டோம், திருமணஞ்சேரி போயிட்டோம், ராமேஸ்வரம் போயிட்டோம், கொடுமுடி போயிட்டோம், இந்த மாதிரி எல்லா இடங்களுக்கும் போய் பரிகாரம் பண்ணிட்டோம், ஆனால் இன்னும் திருமணம் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் காசி பரிகாரம் பண்ணியிருக்கீங்களா, முடக்கு தோஷம் பண்ணியிருக்கீங்களான்னு ஒரு தடவை யோசிச்சுக்கோங்க. அந்த அமைப்பை இந்த அமைப்பு தெரிந்த ஜோதிடர்கள் தமிழ்நாட்டில் ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஜாதகத்தை காமிச்சு இந்த காசி பரிகாரத்தையும் முடக்கு தோஷத்தை பண்ணாதான் மேக்ஸிமம் அவங்களுக்கு கல்யாணம் நடக்குது. இது எங்களோட ஆராய்ச்சியில் நாங்கள் ஆயிரக்கணக்கான ஜாதகத்தில் பார்த்துருக்கோம். ஸோ இதை முக்கியமாக ஒரு விழிப்புணர்வாக சொல்லிக்கிறேன். இதை பார்த்துட்டு திருமணம் பண்ணும்போது அவங்களுக்கு நிறையா நல்ல லைஃப் வந்து அமையுது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா திருமணம் கிராண்டாக பண்ணக்கூடாது, அப்பா அம்மா முன்னிலையில் பண்ணக்கூடாது, சில பேருக்கு தாலி கட்டக்கூடாது, ரிஜிஸ்டர் மேரேஜ் தான் பண்ணணும். இப்படி ஒவ்வொரு கேட்டகரி பீப்புளுக்கும் ஒவ்வொரு மாதிரி பண்ணலாம். நம்ம மேட்ரிமணியில் யாரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக சிறப்பான முறையில் இந்த சர்வீசஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது அவங்க திருமணத்திற்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும், எப்படி பண்ணணும், எந்த டைமில் திருமணம் பண்ணணும், திருமணம் நடக்கக்கூடிய காலத்தையும் நாங்கள் துல்லியமாக சொல்லிவிடுவோம். அதன்படி கரெக்டாக நடக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, காலேஜ் எங்கள் பொண்ணு ஃபைனல் இயர் தான் முடிக்குது, அதுக்குள்ளே திருமணம் ஆகிடும்னு சொல்கிறீங்க, எப்படி சாத்தியம்னு கேட்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் சவால் விட்டுட்டுலாம் போயிருக்காங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா திருமணம் காலேஜ் முடிக்கிறதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் திருமணம் நடந்திருக்கு. லவ் மேரேஜ் மாதிரி கூட பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அந்த காலகட்டம் வரும்போது யாராலையும் தடுக்க முடியாது. ப்ராப்பராக அவங்களுக்கு இந்த வருஷத்தில் இந்த டைமில் திருமணம் ஆகணும்னு சொல்கிறோன்னா அதன்படி அவங்களுக்கு நடந்துடும். அதுக்கு ஒரே கண்டிஷன், நாங்கள் சொல்லக்கூடிய பரிகாரங்கள்லாம் பண்ணி முடிக்கணும். அவங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை வந்து நம்ம அமைச்சு கொடுக்க முடியும். நாங்கள் கேட்குற விஷயம் என்னென்னா, அவங்களோட டீட்டெயில்ஸ் ப்ராப்பரான டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அதுக்கு திருமண பொருத்தத்துக்குன்னு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வச்சுருக்கோம். அதை மேட்ரிமோனியில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு எத்தனை ஜாதகம் வந்தாலும் நாங்களே பொருத்தம் பார்த்து சரியான ப்ரொஃபைலை உங்களுக்கு இணைச்சி கொடுத்துருவோம். மண்டபம் பார்க்குறதுலேருந்து மண்டபம் எந்த பேரில் வைக்கணும், அதுக்கப்புறமேலு வந்து சாப்பாட்டில் கூட நான் சில பரிகாரங்கள்லாம் நிறைய பேருக்கு சொல்கிறேன். என்னை நம்பி எங்களுடைய மேட்ரிமோனி சர்வீஸை முழுமையாக சரண்டர் பண்ணவங்களுக்கு இந்த மாதிரி தான் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா ஒரு நல்லா வாழ போகிறாங்க, ஒரு 500 பேருக்காவது நம்ம சாப்பாடு போடுவோம் கல்யாணத்தில், அல்லது ஒரு 1000 பேருக்காவது சாப்பாடு போடுவோம். ஸோ அப்போ ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷத்தை சரி பண்ணுற மாதிரி அந்த சாப்பாட்டில் போடுற டிஷ்ஷு கூட நம்ம ஜாதக ரீதியாக இந்த டிஷ்ஷு போட்டால் அவங்களுக்கு அந்த தோஷங்கள் விலகும்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரி போடலாம். ஸோ ஒருத்தங்களுக்கு வந்து மக நட்சத்திரம் ஆகாத நட்சத்திரமாக வந்துச்சு. மகம் அப்படின்னா வந்து நீர் பூசணிக்காய். நான் என்ன சொல்கிறேன்னா, நீர் பூசணிக்காய் பொரியல் அந்த கல்யாண சாப்பாட்டில் போட்டுருங்க. அது ஒரு 500 பேர் 1000 பேர் சாப்பிடும்போது குழந்தையோட ஜாதகத்தில் இருக்கிற தோஷம் அதில் அடிபட்டு போயிடும்னு சொல்லியிருக்கேன். இப்படி அந்த டிஷ்ஷு கூட ஜாதக ரீதியாக நாங்கள் சூஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறையா சர்வீசஸை ஒரு வித்தியாசமான முறையில் இந்தியாவிலேயே நம்மளோட மேட்ரிமோனி தான் இந்த வித்தியாசமான முறையில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லா மேட்ரிமோனிலும் கான்டாக்ட்ஸ் கொடுத்துருவாங்க, நீங்கள் வந்து கல்யாணம் முடிச்சிருவீங்க. ஆனால் அந்த கல்யாணத்துக்கான அனைத்து சர்வீஸையுமே ஜாதக ரீதியாக பார்த்து கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த அருமையான வாய்ப்பை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். ஸோ கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷனாக கூட உங்களுடைய ஜாதகம் ஃபோட்டோஸ்லாம் அனுப்பி பண்ணிக்கலாம். இதுக்கான அப்ளிகேஷன்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெடியாகி முடிச்சதுக்கப்புறம் ஆன்லைனில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் மேனுவலாக உங்கள் ஜாதகம் ஃபோட்டோஸ் எல்லாம் எங்களோட ஆஃபீஸ்க்கு அனுப்பி வச்சிங்கன்னா எங்கள் ப்ரொஃபைலில் நாங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கான ப்ரொஃபைல் என்னங்கிறது ஃபஸ்ட்டு ஜாதகம் பார்த்து சொல்லிவிடுவோம். நீங்கள் இப்படி தான் ஜாதகம் பார்க்கணும், இப்படி தான் நீங்கள் பரிகாரம் பண்ணணுன்ட்டு. அதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் மேட்ரிமோனி சர்வீஸ்லேருந்து உங்களுக்கு பொருத்தம் பார்த்தே நாங்கள் அனுப்புவோம். அப்படி பண்ணும்போது தான் அது கரெக்டான மேரேஜாக இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவீங்க, நாங்கள் பாட்டுக்கு மாப்பிள்ளை பொண்ணு ப்ரொஃபைல் கொடுக்கல, எந்த யூஸும் இல்லை. உங்களுக்கு தடை இருக்கும்போது அந்த தடையை சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் மேட்ரிமோனியில் பொருத்தமே பார்க்க ஆரம்பிக்கணும். அதை தான் நம்ம மேட்ரிமோனி சர்வீஸில் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்தி உங்களோட குழந்தைகளோட வாழ்க்கையில் ஒரு நல்ல வரன் அமைக்கிறதுக்கு எங்களோட மேட்ரிமோனி சர்வீஸை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. மேலும் தொடர்புக்கு சந்தேகங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிவிட்டு வாங்க. சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் நல்ல மன வாழ்க்கை அமையணும். அதுதான் எங்கள் மேட்ரிமோனியோடைய நோக்கம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.